வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். அருள்மிகு பிரம்மதேவ சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை சித்த மருத்துவ முகாம் ஓசூரில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பிரம்ம சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை சார்பாக பிரதி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்று நடைபெறும் கலிக்கம் என்ற பாரம்பரிய சித்த மருத்துவ முகாம் ஓசூரில் ஆந்திரா சமிதியில் சிறப்பான முறையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. கலிக்கம் என்பது சித்த மருத்துவத்தில் கண்களில் மருந்திட்டு நோய் போக்கும் முறையாகும். சித்தர்களால் கண்டறிந்து வந்த சில அரிய மூலிகை சாற்றில் இளநீரும் மிளகும் கலந்து கண்ணீரில் விடுவதன் மூலம் நேரடியாக பாய்ந்து உடலில் ஏற்படும் நோய் போக்கும் முறையாகும் என எடுத்துரைத்தனர். அது மட்டுமின்றி தலைவலி, கண்களில் புரை, கிட்ட பார்வை, தூரப்பார்வை, விஷக்கடி, தேம்பல், வெண்பட்டை, கரும்பட்டை மற்றும் அனைத்து விதமான தோல் நோய்களுக்கும் தொடர்ந்து மருந்திட்டு வருவதால் பல நோய்கள் குணமாகும் என்று இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்டோருக்கு எடுத்துரைத்தனர். இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தாங்கள் கண்களுக்கு கண் மூலிகை சொட்டு மருந்து ஊற்றிக்கொண்டு பயன்பெற்றனர். அறக்கட்டளை நிர்வாகிகள் தலைவர் முன்னாள் சார் துணை ஆட்சியர் திரு சி பிரபாகரன், இணைச் செயலாளர் சசிகலா பிரபாகரன், செயலாளர் கே முத்துலட்சுமி, அறக்கட்டளை பூஜை கமிட்டி பொறுப்பாளர்கள் ஆர் சக்திவேல் மற்றும் அறங்காவலர் துணைத் தலைவர் சக்திவேல், இணைச் செயலாளர் ராஜேந்திரன் எல்லாச்சாரி, இணைச் செயலாளர் முருகன், மாரிமுத்து, சூரியநாராயணன், சுரேந்திரகுமார், சதாசிவம், மருத்துவர் வைரம், மருத்துவர் நந்தகுமார் மற்றும் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் சமூக சேவகர்கள் மக்களுக்கு சிறப்பான முறையில் சேவை செய்தனர். முன்னதாக அங்கு வரும் நபர்களுக்கு மிளகு கொடுத்து இளநீரில் தண்ணீரில் சித்தர்களால் கண்டறிந்து வந்த மூலிகை மருந்தினை இளநீரில் கலந்து மிளகு சாப்பிட்ட பின்பு சித்த மருத்துவத்தில் தயாரித்த மருந்தினை இரண்டு கண்களில் மூலிகை மருந்தினை போடப்பட்டு வருகின்றார்கள். அருள்மிகு பிரம்மதேவ சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை சித்த மருத்துவ முகாம் தொடர்ந்து பதிமூன்று வருடங்களாக பொதுமக்களுக்கு சேவை செய்து வருவதாக அறக்கட்டளையின் சார்பாக தெரிவித்தார். செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
విష్ణు మహేశ్వరాయ నమః. నా పేరు సూర్యనారాయణ, బ్రహ్మమలై నల అరకట్టలై ఉறுப்பினர், బ్రహ్మ కొండ సరస్వతి దేవి సంక్షేమ సంస్థ నుండి మాట్లాడుతున్నాము. మన ఓసూరు పట్టణం నందు ప్రతి నెల రెండు సార్లు ఆయుర్వేదిక కంటి సమస్యలకు ఆయుర్వేదిక్ మందు ఇవ్వబడును. ఇది ఆంధ్ర సాంస్కృతిక సమితి ఓసూరు నందు ఇరవై ఎనిమిదవ తారీఖు, స్వాతి మెట్రికులేషన్ స్కూల్ నందు పద్దెనిమిదవ తారీఖు ఇవ్వబడును. ఇప్పుడు ఈ తరంలో ప్రజలందరూ మొబైల్స్ ఎక్కువగా వాడటం వల్ల దూరచూపు, దగ్గర చూపు, కంటి సమస్యలు, అనేక సమస్యలతో పిల్లలు అందరూ కూడా బాధపడుతున్నారు. వాటి నివారణ కోసం ప్రతి నెల ఆయుర్వేదిక్ మందు ఇవ్వబడును. దీనివల్ల అనేక ఉపయోగములు కలవు. ఆ స్త్రీలకైతే ఋతు సమస్యలు, మంగు ఇలాంటివి కూడా, ఒంటి తలనొప్పి, ఒంటి ఒక ప్రక్క తలనొప్పి ఇవన్నీ కూడా నయమగును. కాబట్టి ప్రజలందరూ కూడా ఈ యొక్క సదవకాశాన్ని ఉపయోగించుకొని ఈ ఆయుర్వేదిక్ మందు యొక్క ఉపయోగాన్ని పొందవాలని మనసారా ప్రార్థిస్తున్నాము. ఇట్లు బ్రహ్మ నల అరకట్టలై ఓసూరు.
ఇది ఎన్ని ఏళ్ళు నడుస్తుంది సార్?
ఇది வந்து கடந்த గత పదమూడు సంవత్సరాలుగా జరుగుతుంది సార్. చాలా మంది దీని నుండి ప్రయోజనం పొందుతూ ఉన్నారు. చాలా సమస్యలంతా కూడా జరుగుతుంది. చిన్నపిల్లలు వచ్చి కంటి అద్దాలు వేసేదంతా కూడా తొలుగుతూ ఉంది. కాబట్టి ఇది ప్రాచీన కాలంలో మనము కంటి అద్దం ఉపయోగిస్తూ ఉండలేదు. ఇప్పుడు మొబైల్స్ ఉపయోగించేది, టీవీని దగ్గరగా చూసేది, దీన్ని అంతా కూడా నివారించి నివారించాలా. వచ్చే జనరేషన్కి వచ్చి సర్వేంద్రియానాం నయనం ప్రధానం అంటారు. అన్ని ఇంద్రియాల కంటే కన్నే చాలా ప్రధానమైనది. దా కన్ను ద్వారానే మనము ఎనభై శాతం యొక్క జ్ఞానాన్ని పొందుతాము. కాబట్టి కన్నును సురక్షితంగా కాపాడుకోవాల్సిన బాధ్యత మన అందరిపైన ఉంది. పోషకాలైన ఏ విటమిన్ మరియు కూరాకులు ఎక్కువగా వాడి ఈ కంటిని ఉపయోగించు సంరక్షించుకోవాలని కోరుతున్నాము.
சத்யநாராயணன், ஓசூர்ல தொண்ணூத்தஞ்சுல இருந்து இருக்காங்க. ஆஹ் பல வருடங்களா, நிறைய வருடங்களா இந்த மருந்து விட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த கண் சம்பந்தமான ஆஹ் இதெல்லாம் வந்து தொ- தொடர்ந்து விடும்போது கொஞ்சம் கண் பார்வை நல்லா இருக்கும். கண்ணில் தூசி அந்த இது மங்கலா இருந்தால் அது இருக்கும். பெண்களுக்கும் ஆண்கள் ரெண்டு பேருமே அனைத்து விதமான பிரச்சனைகள், தோல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்து எல்லா- எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் குணமாகுது. இது இந்த சித்தர்கள் காலத்திலேருந்து இது இது வந்து ஆதி காலத்துல பதினெட்டு சித்தர்கள் காலத்துல இருந்தே இருக்குங்க. இந்த கலிக்கம்ங்கிறது வந்து ஆரம்ப காலத்துல இருந்து இருக்கிறது. சொல்லுங்க.
எத்தனை நாளா இந்த போட்டுருக்கிறீங்க நீங்க? எத்தனை வருஷமா போட்டுருக்கிறீங்க இந்த சித்த மருத்துவம்?
ஒரு இப்ப ஒரு அஞ்சு அஞ்சாறு வருஷத்துக்கு மேலேயே.
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தது?
அந்த தலை தலைவலி சார்ந்த பிரச்சனைகள், கண்ணுல ஏதாவது அந்த நரம்பு ப- பார்வை கிட்ட பார்வை. நான் இதுவரையும் எதுவும் மருந்து போடாதது இந்த- இந்த நிமிஷம் வரையும் கண்ணாடி ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. கண்ணாடி எல்லாம் எதுவும் அணிந்து கிட்ட பார்வை தூர பார்வை அந்த பிரச்சனை எனக்கு எதுவும் இல்லைங்க. நல்லா ப- ஆமா, தொடர்ந்து அஞ்சு வருஷம்.
தொடர்ந்து அஞ்சு வருஷமா போட்டுருக்கிறீங்களா? உங்களுக்கு இந்த மருந்து போடுறதுனால பயனுள்ளதா?
ஆமா, ம- மிகுந்த மிகுந்த பயனுள்ளதா இருக்குது. இது எனக்கு கிடைத்த இதே போல இருந்தது அனைவருக்கும் அனைத்து அஹ், எல்லாருக்கும் எல்லாமும் கிடைப்பது போல் ஆஹ், இது எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறது தான் என்னுடைய ஒரு சிறிய ஆசை.
உங்க பேரு?
சத்யநாராயணன்.